கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பத்தொன்பதாம் தேதி October இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் துலா மாதம் ஆஸ்வின ஐப்பசி இரண்டாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது சரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு மணி, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு. திதி கிருஷ்ணபக்ஷ திரையோதசி பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் சதுர்தசி. நட்சத்திரம் உத்திரம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது வரை, அதன் பின்னர் ஹஸ்தம். யோகம் மாகேந்திரம் காலை இரண்டு நான்கு வரை, அதன் பின்னர் வைத்ருதி. கரணம் வனசை பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பத்திரை காலை இரண்டு நாற்பத்தி ஆறு வரை, அதன் பின்னர் சகுனி. வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஆறு மணி வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு முதல் ஏழு ஒன்று வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பதினேழு வரை. அமிர்த காலம் காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழு முதல் பதினொன்று நாற்பத்தி இரண்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஏழு முதல் ஐந்து பதினைந்து வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி இரண்டு முதல் இரண்டு முப்பத்தி ஒன்பது வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு முதல் ஆறு பன்னிரண்டு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை. அமிர்த சித்தியோகம் மாலை ஆறு நாற்பது முதல் அக்டோபர் இருபதாம் தேதி காலை ஆறு மணி வரை. சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கன்னி. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு பதினாறு முதல் ஐந்து நாற்பத்தி நான்கு வரை. யமகண்டம் காலை பதினொன்று ஐம்பத்தி மூன்று முதல் ஒன்று இருபத்தி ஒன்று வரை. குளிகை பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஒன்பது முதல் நான்கு பதினாறு வரை. ஞாயிற்றுக்கிழமை வாரசூலை மேற்கு மற்றும் வடமேற்கு பன்னிரண்டு நாழிகை. பரிகாரம் வெள்ளம். ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை குருஹோரை. பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: மருந்து உண்ண, பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திश्च பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே शरत् ऋतौ तुलामासे कृष्णपक्षे त्रयोदश्यां शुभतिथौ அதன் பின்னர் சதுர்த்தஸ்யாம் வாசர பானுவாசர யுக்தாயாம் உத்தர பல்குனி நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஹஸ்த இந்திர நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் வைத்ருதி வணிஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பத்ர. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம், சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம், குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம், கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.